அனைத்து குற்ற நடவடிக்கைகளையும் கட்டுப்படுத்த இந்த சட்டம் வழிவகுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஈரோடு இடைத்தேர்தல் வந்து உங்கள் தரப்பில் வந்து வேட்பாளர் நிறுத்தப்படுங்க.
ஈரோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளெல்லாம் கலந்து பேசி எங்களுடைய முடிவை அறிவிப்போம்.
சார், இந்த நீட் தேர்வு வந்து திமுக ஆட்சிக்கு வந்தோடனே ரத்துன்னு சொல்லி அறிவிச்சு தான் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மாநில அரசு கையில கிடையாது, மத்திய அரசு நினைச்சாதான் வந்து நீட் தேர்வு ரத்து செய்ய முடியும்னு சொல்லி நேற்று முதலமைச்சரே பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக ஒரு பேச்சும், சட்டமன்றம் முடிந்ததுக்கு பின்னால் தேர்தல் முடிந்ததுக்கு பின்னால் ஒரு பேச்சுமாக இருக்கிறது என்பது அவருடைய வாடிக்கையான நிகழ்வாக இருக்கிறது.
சார், இந்த டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு வந்து AIADMK தான் காரணம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. சட்டமன்ற
இந்த டங்ஸ்டன் சுரங்கம் உடைய அந்த மினரல்ஸ் குறித்து முதலில் குரல் கொடுத்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உரிமை மீட்கின்ற குழுவாக இருக்கின்ற நாங்கள் தான் என்பதை தெரியப்படுத்துகிறோம். அந்த வகையில் அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்துகின்ற இயக்கமாக எங்களுடைய இயக்கம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஈரோடு இடைத்தேர்தலில்
சார்?
சண்டை போட்டுக்கிறாங்க இன்னைக்கு ரெண்டு பேரும்.
இடைத்தேர்தலில் வந்து திமுக திரும்பி வெற்றி பெற்றுச்சுன்னா 2026க்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
2026லயும் திமுக ஆட்சி தான், அதுல இம்மியளவு சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சட்டமன்றத்தில்.
அது அவருடைய நிலைப்பாடு, மக்களுடைய நிலைப்பாடு வேறுமாக இருக்கும்.
சார், யார் அந்த சாருங்கிற விஷயம் ட்ரெண்ட் ஆனதுல இப்ப வந்து edapadppalanisamy தான் அந்த சாருன்னு சொல்லி சட்டமன்றத்துல வந்துட்டு திமுக எம்எல்ஏக்கெல்லாம் வந்துட்டு அந்த இது போஸ்டரோட இது பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க
தெய்வம் நின்று கேட்கும், அப்பொழுது அனைவருக்கும் அந்த சார் என்பது யார் என்பது புரியும்.
வாக்களித்த மக்களை வந்து திமுக வாக்களித்த மக்களை வந்து திமுக ஏமாற்றிச்சு அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு, அறிக்கை வெளியிட்டு.
அது இப்போதான் தெரியுதா நம்முடைய அரவிந்த் நம்முடைய விஜய் அவர்களுக்கு? திமுக ஆட்சி நடைபெற்ற ஓராண்டு முடிவுகின்ற காலத்திலே அது தெரிந்துவிட்டது.
சார்? இந்த சட்டமன்றத்துல வந்துட்டு நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கும்போது இவங்க வந்து யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி விவாதம் போயிட்டு இருக்கும்போது இவங்க வந்து பொள்ளாச்சி விஷயம் திமுக காரங்க பேசுறதும் இவங்க வந்து சாருங்கிற விஷயத்த பேசுறதும் எப்படி பாக்குறீங்க? ரெண்டு பேரும்?
மாறி மாறி.
அந்த இரண்டு சார்களும் தான் கேட்க வேண்டும், எந்த சார் என்று. வாங்க.
ஓகே.
ஆமாம்.